கூலி ஆயிரம் கோடி வசூல் பண்ணியிருக்க வேண்டிய படம்தான். ஆனால் ஆனால் என்ன ஆனா வாங்க இந்த பதிவில் பார்ப்போம். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி, நாகார்ஜுன், சௌபின், உபேந்திரா, சுருதிஹாசன், சத்யராஜ், ரச்சிதா ராம், அப்படி அமீர்கான், பூஜா ஹெக்டே அப்படின்ட்டு ஒரு திரை பட்டாளமே நடிச்சிருக்குது. சரி, படம் எப்படி இருக்குது? முதல்ல ப்ளஸ்ஸை சொல்லிடுறேன், அப்புறம் மைனஸுக்கு வருவோம். ப்ளஸ்ஸு, அனிருத் தான் இந்த படத்தோட கதாநாயகன், வேறு யாருமே இல்லை, அனிருத் மட்டும்தான். அனிருத் மட்டும் இல்லைன்னா இந்த படம் ரொம்ப டிசாஸ்டராக முடிஞ்சிருது. அனிருத் தான் இந்த படத்தோட பேக் போனு. சாதாரண மேன்சனில் இருக்கிற ரஜினி அவரோட நண்பர் சத்யராஜ் மரணம் அடைய, அது மரணம் அல்ல அது கொலைன்னு போக போக தெரிய, அப்படியே அந்த கொலைக்கான காரணத்தை அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி போகிறார். அது போய் முடிகிற இடம் நாகார்ஜுனா. நாகார்ஜுனா ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர், ஒரு மிகப்பெரிய கடத்தல் மன்னன்.
ரஜ் ஆ ஒரு ரஜினி தான், ஒரு ரஜினி தான்.
அவரோட அசிஸ்டண்ட்டாக இருக்கிறது சௌபின். மேலோட்டம், அவங்க மேலோட்டமாக என்ன கடத்துகிறாங்க, ஆனால் உண்மையிலேயே என்ன கடத்துகிறாங்கன்ட்டுலாம் சொன்னால் அது ஸ்பாய்லர் ஆகிடும்.
கூலி
ரஜினி, நாகார்ஜுனா, சௌபின்னு, சுருதிஹாசன்.
ஹீரோயின் கிடையாது, ஸ்ருதிஹாசன்.
சுருதிஹாசனை சொல்ல வேணும், சரியான நடிப்பு சுருதிஹாசன். உபேந்திரா, அமீர்கான்.
ஆ ஆமாம், அமீர்கான் அமீர்கான்.
அமீர்கான்லாம் ஒரு பத்து நிமிஷம் வந்தாலும் மனுஷன் தேட்டரையே சிலம்ப விட்டுறாரு.
ஆஹா, கடைசியாக கொஞ்ச நேரம் வரும். கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷம் வரும்.
இது ப்ளஸ் பாயிண்ட்.
அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வரும்.
மைனஸ் பாயிண்ட், வீக்கான திரைக்கதை. படம் ஜம்ப் ஆகுது.
இல்லை, அவனுக்கு ரஜினிக்கு சண்டையே கிடையாது.
அஞ்சு மணி நேரம் படத்தை வந்து ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்கு எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இங்கே போகுது, அங்கே போகுது, இங்கே போகுது. படம் வந்து தறிக்கெட்டு போன தறிக்கெட்டு போன ஒரு குதிரை மாதிரி போயிட்டே இருக்குது. இங்கே போகுது, அங்கே போகுது, எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேது. திரைக்கதையில் கோட்டை விட்டதுனால அசால்ட்டாக ஆயிரம் கோடி அடிக்க வேண்டிய ஒரு படம் ஆவரேஜாக வந்து முடிஞ்சிருக்கு. சாரி மிஸ்டர் லோகேஷ் கனகராஜ், திரைக்கதையில் இவ்வளோ வீக்காக இருப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, படம் வந்து பிளாக் பஸ்டரா, ஆவரேஜா, சுமாரா? இது இது சொதப்பல் அப்படின்னு நிச்சயமாக சொல்ல மாட்டேன். நிச்சயமாக பார்க்கலாம். காட்சி அமைப்பு, ஸ்டண்ட்டு எல்லாம் அசத்துது. அதுக்குன்னு பிளாக் பஸ்டரா பிளாக் பஸ்டர்னு சொல்ல மாட்டேன். இது ஒரு ஆவரேஜ் படம்.
மகிழ்ச்சினா மகிழ்ச்சியா?
Better luck next time Mister Lokesh Kanagaraj and also Mister Rajinikanth sir. நன்றி, வணக்கம்.